அன்பான நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி வாடிக்கையாளர்களே, நமது நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சியில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா திருப்பலி 24/12/2023 அன்று இரவு 11:45 மணிக்கு கோட்டாறு புனித சவேரியார் பேராலயத்திலிருந்து நேரலையாக ஒளிபரப்பப்படும். மாதா தொலைக்காட்சிக்காக தயாரிக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் கீதங்கள் 25/12/2023 காலை 9 மணிக்கும் மதியம் 2 மணிக்கும் ஒளிபரப்பப்படும். நாஞ்சில் நாதம் நடத்திய கிறிஸ்து பிறப்பு கேரல்ஸ் போட்டி பாடல்கள் காலை 10 மணிக்கும் மாலை 4 மணிக்கும் ஒளிபரப்பப்படும். மார்த்தால் புனித பிரான்சிஸ் அசிசியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகளின் கிறிஸ்து பிறப்பு சிறப்பு கலை நிகழ்ச்சி மதியம் 3 மணிக்கும் இரவு 9 மணிக்கும் ஒளிபரப்பப்படும். இடையிடையே நமது ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்களின் கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து செய்தியும் அருட்பணியாளர்களின் வாழ்த்து செய்தியும் ஒளிபரப்பாகும். காணத் தவறாதீர்கள். அனைவருக்கும் இனிய கிறிஸ்து பிறப்பு விழா நல்வாழ்த்துக்கள்.